அதெல்லாம் சுரண்டி எடுக்கிறாங்க எழுதுனதெல்லாம். எவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குது வேறு.
அழுக்கு இல்லை, சரி பல வருஷம் ஆகுது, 5-6 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. 6 வருஷம் பாப்பா என்ன வயசாகுது?
ஆறுதான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
கலர் நல்லா இருக்கா? அதே கலரே அடித்தா அடித்த மாதிரி தெரியாது, அதனால தான்.
பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஒரே அழுக்கு கிறுக்கல், அதனால தான் பெயிண்ட் அடிக்கிறாங்க. எங்கள் வீடு பெயிண்ட் அடிக்கிறாங்க, அதனால் நான் அக்கா வீட்டில் தான் சமைக்கணும். அக்கா வந்து தச்சிட்ருக்காங்க, சுடிதார் தைச்சிட்ருக்காங்க. நம்ம போய் சமைக்க வேண்டிதான். என்ன சமைக்கிறதுன்னு தெரில, போய் பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போனால் தான் என்ன சமைக்கிறதுன்ட்டு ஒரு ஐடியா வரும். எங்கள் பொருளெல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சுட்டோம் இவங்க வீட்டில். நம்ம போய் இப்போ சமைக்க போகலாம் வாங்க. அக்கா வீட்டு கிச்சன் நீட் பண்ணி வச்சுட்டாங்க. பசங்க ஸ்கூலுக்கு போன அடுத்த செகண்டே நீட் பண்ணி வச்சுட்டாங்க, யாரும் உள்ளே வரக்கூடாதுன்ற அளத்துக்கு. நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி தான் வைக்க போகிறேன். அது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ தாங்க அரிசி ஊற வைக்கிறேன். மணி டைம் ஆயிடுச்சு, மணி 12:30 ஆயிடுச்சு. ஒரு கோட்டிங் அடித்து தெரியுது.
எழுதுனது மறையல.
அப்படியே தெரியுது.
தெரியுதா? இப்போ இது இங்கே வந்து ரெண்டாவது கோட்டிங் அடிச்சாங்க. இங்கே பாரு,
இது இது
ரெண்டாவது கோட்டிங் அடிச்சாங்க, தெரியுதா?
இங்கே பாருங்க, இங்கே தெரியுதா எழுதுனது?
அதுதான் மேலே.
இங்கே தெரியல. இது ரெண்டாவது கோட்டிங், இது இங்கே ஒன்றாவது கோட்டிங். இது அடிக்கலை,
இதுதான் விஷயம்.
இங்கே பாருங்க அப்படியே தெரியுது.
இதை அடிச்சிட்டாலும் நீ ஈரக்கை அழுக்கு கை வச்சாலும் அழுக்கு தெரியாது.
இதெல்லாம் இப்போ தான் ஒன்றாவது கோட்டிங் போயிருக்கு, இன்னும் அடிப்பாங்க. அங்கே அடித்தது ரெண்டாவது கோட்டிங், அது நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
பளிச்சுன்னு தெரியுதா? தூரத்துலேருந்து பார்த்தா பளிச்சுன்னு தெரியும். சார்
இங்கிட்டு ஒன்றாவது கோட்டிங் தான் அடிச்சிருக்காங்க. எழுதுனதெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்க, எழுதுனதெல்லாம் அப்படியே தெரியுது.
அடிக்கல, இன்னும் அடிக்கல.
சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. கொத்தமல்லி சட்னியும் சாதம் மட்டும்தான் வைக்க போகிறேன். எதுவுமே வைக்கல சைடிஷ்லாம், ஏன்னா வந்து மணி டைம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, வாழைப்பழம்லாம் எத்தனை வாங்கி வச்சுருக்காங்க அக்கா வீட்டில். ஏக்கா திரும்பி பாருக்கா. இங்கே எங்கள் வீட்டில் பெயிண்டிங் வேலை நடக்குதுன்ட்டு நான் வந்து அக்கா வீட்டில் வந்து சமைக்கிறேங்க. கொத்தமல்லி சட்னி தாங்க. எல்லோரும் வாங்கினா கிள்ளி வச்சுருங்க. நானும் அப்படி தான் கிள்ளாமல் வச்சுட்டேன். எப்பயுமே கிள்ளி வச்சுருவேன், க்ளீன் பண்ணி வச்சுருவேன். கிள்ளாமல் வச்சனால கொஞ்சம் தலையெல்லாம் பழுத்து போச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தாங்க நல்லா இலையாக போட்டு சட்னி செய்யணும்.
கீரையெல்லாம் வந்து கழுவி எடுத்துக்கலாம். வெறும் மண்ணாக கிடக்குது, ஓவர் மண். அந்த இதெல்லாம் கழிச்சாச்சு, பழுத்து போன தலையெல்லாம். எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. அரிசி கழுவி வச்சாச்சு. நம்ம போய் பெயிண்டிங் ஒர்க்கு எவ்வளோ வரைக்கும் நடந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். என்னக்கா பண்ணுற?
அதுவா ஏன் சிரிக்க வைக்கிற பைத்தியம்?
சிரிக்காமல் சொல்லு.
சுடிதார் தச்சிட்டு இருந்தேனா, அந்த சுடிதாருக்கு கை தைக்கிறேன்.
ஆ, சூப்பராக தைச்சிட்டிங்க. ஆஹா,
அப்படியா?
இதான் உங்களோட ஒர்க்கா?
எஸ்.
சமையல்லாம் பண்ண மாட்டீங்களா?
பண்ண மாட்டேன். இப்போ நீ வந்திருக்க பைத்தியக்காரி, என்னையவே சொல்லுவியா?
ம். ஒரு நாளைக்கு நீங்கள் செய்யறதுனால குறைஞ்சி போயிட மாட்டீங்க அக்கா. அக்காவோட ஒர்க்கு.
எஸ், அக்காவோட
அக்கா சுடிதார் தைப்பாங்க, ப்ளவுஸ் தைப்பாங்க, எல்லாமே தைப்பாங்க. நான் தைக்க மாட்டேங்களான்னு கேட்காதீங்க, நானும் தைப்பேன். ஆனால் டைம் இல்லை உட்கார்றதுக்கு.
உட்கார்றதுக்கு டைம் இல்லை, படுத்துக்குவாங்க. சோக்கா இருக்கும் ஜாலியா.
கை தைச்சிட்ருக்காங்க. நெக்கெல்லாம் அடிச்சிட்டாங்க. பிளேன் எங்கே அடிச்சிட்டிங்களா? நெக்குக்கு டிசைன் வைக்கலீங்களா அக்கா?
ஏய், அவங்க ஒன்றுமே சொல்லலைப்பா.
ஒன்றுமே சொல்லலையா?
ஆமாம், கையை மட்டும்தான் குறைச்சி குறைச்சி தான் கேட்டாங்க.
ஃபுல் ஹேண்டா ஆஃப் ஹேண்டாங்க?
எழுதி வச்சிருந்தேன். இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணதில் என்கிட்ட போட்டேன்.
ஆஹா,
அதனால் இதில் ஒரு 6 இன்ச்சுக்கு மட்டும் வச்சு தைக்க போகிறேன். போதும், போங்க, என் வேலையை கெடுக்காதீங்க.
சரி, வேலையை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம போகலாம். நம்ம பெயிண்டிங் ஒர்க் எவ்வளோ வரைக்கும் நடந்துருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறோம்.
எத்தனை தடவை இதையா சொல்லுவேன்?
பட்டி பார்த்துருக்காங்க, பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்துருக்காங்க. இன்னும் பெயிண்ட் அடிக்கலை, பெட்ரூம் அடிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணு கிறுக்கிறது தான் வேலை. எல்லாம் கிறுக்கி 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 வச்சுருக்கா செவுரெல்லாம். என்னோடய கிச்சன் இன்றைக்கி ரெஸ்ட்டு. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் நான் வந்து சமைக்கலை. ஏன்னா பெயிண்ட் அடிக்கிறனால தூசி எல்லாம் வரும்ட்டு அக்கா கிச்சனுக்கு போயிட்டேன். ஃபில்டரெல்லாம் இறக்கி கீழே வச்சிட்டோம். ஏன்னா அந்த ஸ்டாண்டெல்லாம் துரு பிடிச்சி போச்சு. பெயிண்ட் அடிக்க கொடுத்துட்டாங்க. பெயிண்ட்டு பாதி இது அடிச்சிட்டாங்க.
யார்?
யாரும் இல்லை. கலர் நல்லா இருக்கா சொல்லுங்க.
பளிச்சுன்னு
எல்லாம் தூக்கி வெளியில் வச்சாச்சு. வருமா?
ஆமாம்,
இப்போ வந்து ஒன்றாவது போட்டிங்க சொல்லு, வாயை திறந்து.
ஆமாம்.
கலர் சூப்பராக இருக்குங்க. பெட்ரூம் தான் அடிச்சிட்டு இருக்காங்க, இன்னும் ஹால் அடிக்கலை.
சரி, பசங்களை கூப்பிட்டு வந்துடுங்க.
ஆ, சோறு கோச்சிட்ருக்கு, எல்லாமே வதங்கிருச்சு,
ஆமாம், சோறு கொதிச்சிட்டு இருக்குது.
எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து என்னை வந்து டென்ஷன் ஏற்றிட்டு போயிட்டாங்க ஒரு அக்கா. என்ன வெயில் பாருங்க, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பொய் சொல்றாங்க,
ஏய் ஆமாம்
மே மாசம் தான் ஸ்டார்ட் ஆகும்.
பாருங்க, இப்பயே எப்படி அடிக்குது பாருங்க வெயில் சொல்லணும். எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம வந்து ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியதான்.
சட்னி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஒன்றும் கேட்காது சத்தத்தில். ரெடி ஆயிடுச்சு. சாதம் தான் வெந்துட்டுருக்கு. மதிய சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. ஐயோ, சுட சுட சோறு, கொத்தமல்லி சட்னின்னு தான் சொல்லுவேன். துவையெல்லாம் வராது எனக்கு. சூப்பராக இருக்கும். ஆனால் சோத்துக்கும் சாரி சாப்பாட்டுக்கும் இந்த துவையலுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோரும் நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு லஞ்ச். பாய்.